ஹாய் உறவுகளே, வணக்கம். உங்கள் Palani Nagaraj பேசுகிறேங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா வைத்தீஸ்வரர் கோயில் இருக்கோங்க. வாங்க நம்ம சுற்றி பார்க்கலாம்.
சன்னதியை மூடிட்டாங்க. எங்களால் சாமி கும்பிட முடியல. அதனால் வந்து இங்கே வெளியில் அவுட்டரில் இருக்கிற சாமியை கும்பிட்டுட்டு வரோம். இது வந்து சக்தி காளியம்மனுங்க. ரொம்ப சிறப்பான ஒரு சாமி. இதை நாங்கள் வழிபட்டோம். ரொம்ப ரொம்ப சிறப்பு. அங்கே உள்ளவங்களாம் ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க இதை பற்றி. நாங்களும் சாமி கும்பிட்டோம். இது பாருங்கள், இந்த ஹாலை பாருங்களேன், எவ்வளோ பெருசு, எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இந்த ஹாலில் தாங்க கல்யாணம், காது குத்தி, மற்ற மற்ற விசேஷங்கள்லாம் இங்கே தான் நடக்கும். எவ்வளோ பேர் வேணாலும் உட்காந்து சாப்பிட்லாங்க. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக கிராண்டாக இருக்கும். எவ்வளோ மக்கள் வேணாலும் உட்காந்து இங்கே சாப்பிட்லாங்க. மேலே பாருங்களேன், எவ்வளோ டெக்கரேஷன்லாம் பக்காவாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக, எவ்வளோ சூப்பராக.
நாங்கள் ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வெளில வந்துட்டோம். பாருங்கள், வைத்தீஸ்வரன் கோயில்லாம் ஒரு சிறப்பு அம்சம் தாங்க. கோயிலெலாம் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள்.
நிறையா வீடியோலாம் எடுத்து போடணும்னு ஆசை எங்களுக்கு. ஆனால் உள்ளே அனுமதி கிடையாது. அதனால் எங்களால் வீடியோ எடுக்க முடியல. பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.